வணக்கம். என் அன்பு தமிழ் உறவுகளுக்கு இனிய காலை வணக்கம். உலகெங்கிலும் பரவி வாழும் எம் தமிழின மக்கள் ஒன்றை மிக நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த தமிழ் பண்பாடும் தமிழ் கலாச்சாரமும் நேற்று முளைத்த காலம் அல்ல. பல்லாயிரக்கணக்கான வருடங்களாக பின்புலங்களை கொண்டு நம்முடைய பேராசான் வள்ளுவன் பெருந்தகையின் அவர்களுடைய வகுத்து கொடுக்கப்பட்ட திருக்குறள் மையமாக கொண்டு வாழ்வியல் முறைதான் தமிழோட வாழ்வியல் முறை. அதுதான் உலகம் முழுவதும் மனித இனத்தின் மனித இன அறிவிலும் சரி, பண்பிலும் சரி, அன்பிலும் சரி, மனித இனம் பரிணாம வளர்ச்சியில் உச்சத்தை தொட்ட ஓர் இனம் தமிழினம். அந்த தமிழினம்தான் ஒட்டுமொத்த மனித இனத்திற்கு முத்தாய்ப்பாயாகவும் முன்னோடியாகவும் விளங்குகின்ற ஒரு தமிழினம். அந்த தமிழினத்தை பின்பற்றும் வாழும் மனிதர்கள் உன்னத நிலை அடைந்து கொண்டிருக்கிறார். இது உலகெங்கும் நாம் பார்க்கிறோம். கனடாவிலேயோ ஜெர்மனியிலேயோ அமெரிக்காவிலேயோ வாழும் நம் உறவுகள் அனைவரும் அதை உணர்ந்திருக்கிறார்கள். ஆனால் கடந்த 2000 வருடங்களுக்கு மேலாக தமிழ் மொழியும் தமிழ் பண்பாட்டையும் தமிழ் கலாச்சாரத்தையும் அழிக்க வேண்டும் என்கிற ஒரு கூட்டம், பண்பாடற்ற ஒரு கூட்டம், காட்டுமிராண்டியான ஒரு கூட்டம், சபை நடுவே தன் அன்னைக்கு சமமான ஒரு பெண்ணை அவர் தலைமுடியை பிடித்து இழுத்து வர கொண்டு வந்து நிற்க வைக்கப்பட்டு அவள் உடலில் உள்ள அனைத்து துணியும் களையுங்கள் என்று உத்தரவிட்ட ஒரு கொடிய பாரம்பரியம் கொண்ட கலாச்சாரம் கொண்ட ஒரு கும்பல் தமிழ் மொழியும் தமிழ் பண்பாட்டையும் அழிக்க வேண்டும் என்று துடித்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இது வரலாற்று உண்மை. இன்னொன்று, தற்பொழுது நடைபெறுகின்ற நடந்து கொண்டிருக்கின்ற கடந்த 25-30 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் இனத்தினுடைய பண்பாட்டுடைய கலாச்சார அழிப்பு என்பது மிக தீவிரமாக்கப்பட்டிருக்கிறது என்பதை இந்த உலகெங்கிலும் வாழும் ஒவ்வொரு தமிழரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. எப்படி அழிக்கப்படுகிறோம்? எப்படி நம் பண்பாடு சீரழிக்கப்படுகிறது? கலாச்சார மாறுபாடா? நாகரிக மாற்றமா? இல்லை. எந்த அளவிலுமே நமக்கு அம்மா அம்மா தான், அத்தை அத்தை தான், அக்கா அக்கா தான். மிக எளிதாக விளக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழுக்கும் ஆங்கிலத்திற்கும் கூட ஒரு சிறு வேறுபாடு தான். அங்கே அம்மா என்றால் நாம் மம்மி என்று கூப்பிடுறார்கள், சில பேர் மதர், பொதுவான பெயர். ஆனால் அங்கே அப்படி அல்ல. ஆண்டி என்றாலும் இரு பொருள்படும். சித்தி என்றாலும் ஆண்டி தான், அத்தை என்றாலும் அத்தை இல்லையா? அதுபோல்தான் கலாச்சாரம் மாறும். தமிழ் பண்பாடு என்பது மனித இனத்தின் உச்சத்தை தொட்ட நாகரிகத்திலும் பண்பாட்டிலும் வாழ்வியல் முறையிலும் நீதி நெறி முறையிலும் அனைத்தும் தொற்றுவிட்டது. அதற்கு எடுத்துக்காட்டுகள் தான் பரவி கிடந்திருக்கிறது. தமிழர்கள் ஒருபோதும் நாத்திகர்களாக இருந்ததே இல்லை. நாத்திகம் என்பது என்ன? மனசாட்சி இல்லாதவன் நாத்திகன், மனிதநேயம் இல்லாதவன் தான் நாத்திகன். கருப்பு சட்டை போட்டு கடவுள் இல்லைன்னு சொன்னால் அவன் நாத்திகன் கிடையாது. அதுக்கு பேர் நாத்திகனா இல்லை, அவனுடைய கருத்தை மறுப்பிக்கிறான். ஏன்? மனிதனாக நடைமுறையில் வாழும் பொழுது அவன் உணர்வை கூட மதிக்க தெரியாமல் ஏதோ ஒரு பொருளை உன் கற்பனையால் வடிவைத்து விட்டு அதற்காக பல கோடி ரூபாய்களை செலவு செய்வது முட்டாள்தனம் என்று சொல்வதற்கு பெயர் நாத்திகமா? அது செய்யவில்லை. முதல்ல நம்ம அதை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழர்கள் விழிப்படைய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. தமிழர்களை அழிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு மிகப்பெரிய தீவிரமான செயல்பாடு இருந்தது. அது எதன் பெயரில் நடக்கிறது என்பதை தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இலங்கையிலே வாழ்ந்த 2.5 லட்சம் தமிழர்கள் கொல்லப்பட்டதற்கும் நான் தற்போது சொல்லப்போகின்றதற்கும் தொடர்பு நெருங்கிய உண்டு. தமிழ் இனம் படிப்படியாக அழிக்கப்பட வேண்டும். குறிப்பாக தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் வாழும் தமிழர்கள் அழிக்கப்பட வேண்டும். தமிழ்நாடு இராணுவ இராணுவ மற்றும் இது போன்ற உற்பத்தி பொருட்கள் கனரக ஆயுதங்களோடு பயன்படுத்தக்கூடிய ஒரு மாநிலமாக மாற்றப்பட வேண்டும். இயற்கை வளங்கள் இங்கிருந்து சுரண்டி எடுக்கப்பட வேண்டும். தமிழர்களை அகதிகளாக ஆக்க வேண்டும் என்கின்ற ஒரு கொள்கையோடு மிகப்பெரிய தீவிரவாத சக்திகளோடு கொடுமையான மிருகம், ஒரு இதயமில்லாத அரக்க குணம் கொண்ட ஒரு மிருகம் இங்கு ஒன்றது. அந்த இயங்கும் வேறு எங்கும் இல்லை, கும்பகோணத்தை அடுத்து இந்தியாவிலே, தென்னிந்தியாவிலே, தமிழ்நாட்டிலே, தஞ்சை மாவட்டத்திலே சுவாமிமலை அருகில் இருக்கின்ற கும்பகோணம் அருகில் சுவாமிமலை, சுவாமிமலையில் ஒரு கிலோமீட்டருக்கு இருக்கின்ற கோணக்கரை என்கிற இடத்தில் விவேகானந்த சேவா சமிதி. வேற என்ன? விவேகானந்த சேவா சமிதி. அங்கே இருக்கின்ற ஒரு கொடுமையான அரக்கன் நெஞ்சிலே வஞ்சம் கொண்டு நெஞ்சிலே நஞ்சு கொண்டு கேரளாவிலே நடந்த ஒரு குற்ற பின்னணியில் கருவின் குற்றத்தில் உருவான ஒரு மிருகம் இங்கே இரவு பகலாக தமிழ் இனத்தை அழிப்பதற்காக திட்டம் தீட்டிக் கொண்டு அதை செயல்படுத்தி கொண்டே இருக்கிறது. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். அதன் பெயர்தான் விவேகானந்த சேவா சமிதி. சமிதி என்றால் புரிந்து கொள், தமிழை அழிக்க இதன் பெயரில் ஒரு கூட்டம் செயல்படுகிறது என்பதை தெரிந்து கொள். ஆகையால் தான் தமிழர்களாகிய நமக்குள் ஜாதி மத மோதல்களை விட்டு பல்வேறு கொடிய பின்னணிகளையும் சிந்தனைகளையும் சிதைக்கின்றார்கள். தமிழ் இனத்தை, தமிழ் பண்பாட்டை, தமிழ் கலாச்சார பாரம்பரியத்தை சிதைக்கக்கூடிய வேலை மிக தீவிரமாக செயல்படுகிறது என்பதை ஒவ்வொரு தமிழரும் கவனத்தில் கொள்ள வேண்டும். நாம் எளிதாக கடக்கிறோம், புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களுக்கு ஐபிஎல் கிரிக்கெட் இல்லைன்னா எவனா ஒரு சினிமா நடிகர் படம் ரிலீஸ் ஆனிச்சுன்னா அவனை பற்றி பேசுறது, இல்லைன்னா இருக்கவே இருக்குது டாஸ்மார்க். புரிந்து கொள்ளுங்கள், மூன்றில் அடிமை முத்தமிழனும். சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தவன் என்று சாராய போதையில் தவிக்கிறான், சினிமா ரசிகர் மன்றத்திலே குதித்து தத்தளிக்கிறான். கிரிக்கெட் உலகம் கிரிக்கெட் பார்க்குறான். இவன் என்ன பண்ணுறான்? அதிலேயே விழுந்துடுறான். அப்போ தமிழினம் திட்டமிட்டு அழிக்கப்படுகிறது. உனக்குள், உன் கூட பிறந்தவர்களுக்குள் உன்னுடைய ஜாதி மத மோதல்களை ஏற்படுத்தி தமிழர்களை திட்டமிட்டு அழிக்கின்ற சதிவலைகள் எந்தெந்த வகையிலே நடக்கிறது என்பதை தினந்தோறும் நம்முடைய பதிவுகள் உலகம் பூரா வந்து கொண்டிருக்கும். அதை ஆங்காங்கு இருக்கின்ற தமிழ் பேரறிஞர்கள், தமிழர்களுடைய நலனை நாடுகின்ற அனைவரும் நாம் கண்காணிக்க வேண்டும். மீண்டும் சொல்கின்றேன், கருப்பு சட்டை போட்டவனோ கடவுள் இல்லை என்று சொல்பவனோ நாத்திகன் அல்ல, மனிதநேயன் அல்லாதவன், உயிர்மை நேயம் அல்லாதவன். பெண்கள்லாம் என்ன, எவன் வீட்டு பொண்ணு நினைக்காத, நம்ம வீட்டு நம்ம கூட பிறந்த தாய் தந்தை, நம்ம தந்தை தாய்மார்கள் சகோதரிகள் அனைவரையும் அடுக்கி ஒடுக்க வேண்டும் என்கிற சிந்தனை கொண்ட ஒரு மிகப்பெரிய கொடிய மிருகங்கள் தான் தமிழை அழிக்க நினைக்கிறது. தமிழ் பாரம்பரியத்தில் பெண்களுக்கு எப்பொழுதும் முக்கியத்துவம் உண்டு. நம்ம அவை பாட்டியார் முதற்கொண்டு எத்தனையோ பேர் இருந்திருக்கிறார்கள். தமிழினத்தில் தான் பெண்கள் போற்றப்பட்டிருக்கிறார்கள். தமிழினத்தில் தான் பெண்ணினம் சுயமரியாதையோடு வாழ்ந்திருக்கிறார்கள். அதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பண்பாடு அப்படி, நம்முடைய வாழ்வியல் முறை அப்படி. மிக மிக சிந்தனை திறன் கொண்ட ஒரு மனித இனம் இன்று சாராய கடையில் ஒரு முகம் அளிக்கப்படுகிறது, இன்னொரு முகம் கலாச்சார சீரழிவால் நம்ம நசிக்கப்படுகிறார்கள். இப்பொழுதுதான் தமிழர்கள் நாம் நம்மை உணர்ந்து கொள்ள வேண்டிய தருணத்திற்கு வந்துவிட்டோம். இறை வழிபாடு என்பது தமிழர்களுடைய பிறப்புரிமை. நம்மளுடைய குலதெய்வ வழிபாடு என்பதும் நம்மளுடைய இறைவனை வழிபடுவது என்பது நம்முடைய பிறப்புரிமை. அது யாரும் தடுக்கக்கூடாது. ஆனால் ஆசிரமம் என்கிற பெயரில், ஆன்மீகம் என்கிற பெயரில் பொறுக்கிகள் சாமியார்கள் வேடமிட்டு, மீண்டும் சொல்லுங்கள், நான் சொல்கின்ற வார்த்தைகளை மிக கவனமாக கேளுங்கள். சில பொறுக்கிகள் சாமியார்கள் வேடமிட்டு விவேகானந்தர் பெயரிலும் வள்ளலார் பெயரிலும் இன்னும் தமிழ்நாட்டில் தோன்றிய இல்லை பிறையில் வந்த மகான்கள் பெயரில் தொண்டு செய்வதாகவும் சேவை செய்வதாகவும் பல்வேறு நிறுவனங்கள் மூலமாக தமிழர்களையும் தமிழ் பண்பாட்டையும் தமிழ் கலாச்சாரத்தையும் அணு அணுவாக அளிக்கிறார்கள். ஒவ்வொரு அணு அங்குலத்திலையும் தமிழர்களுக்கான தடை மிக பலமாக இருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு பெயர் பெற்ற முத்திரை நாம் பேசினாலே நம்ம என்னவோ தமிழ் வெறியர்களாக நம்ம சொல்கிறார்கள். உண்மையில் நாம் வெறியர்கள் அல்ல. ஒருபொழுதும் தமிழை நேசித்தவர்கள் வெறியர்களாக ஆக முடியாது. கேரளாவிலே வயநாட்டிலே மலைப்பகுதி சரிந்த பொழுதும் முதலில் கண்ணீர் துளிவிட்டவன் தமிழன் தான். தெரு தெருவாக உண்டியல் ஏந்தி பிச்சை எடுத்து பணம் அனுப்புவதும் தமிழர்கள். நன்றாக சிந்தித்து பாருங்கள். வயநாட்டில் மட்டுமல்ல, கலிபோர்னியாவிலும் சரி, உலகிலே எங்கெங்கே வறுமை கோட்டுக்கு இருக்கின்ற நம்முடைய சுமேரிய நாடுகள், இன்னும் சொல்லப்போனால் வறுமையில் உச்சத்தை தொட்ட நாடுகளுக்கெல்லாம் கூட தமிழர்கள் உணவு மட்டுமல்ல பல்வேறு வகையான உதவிகளை செய்து கொண்டுதான் இருக்கிறார். இது வரலாற்று உண்மை. தமிழர்கள் எப்பொழுதும் யாரையும் அழிக்க வேண்டும், பிறர் சொத்தை பிடுங்க வேண்டும் என்கின்ற எண்ணமே இல்லாதவர்கள். தன் வாழ்க்கை வாழும், ஆனால் அதை சீரழிப்பது கடந்த ஒரு இரு சில நூற்றாண்டுகளாக தமிழர்களுக்குள் சொத்து ஆசைகளையும் அண்ணன் தம்பிகளுக்குள் சண்டையை உண்டு பண்ணி மிகப்பெரிய கொடூர சக்திகள் களமிறங்கியிருக்கிறது. அது எந்த நோக்கத்தை களமிறங்கியிருக்கிறது? RSS, VHP போன்ற பயங்கரவாத அமைப்புகள் உள் வெளியிலே நம் இந்து மதத்திற்கு ஏதோ பாதுகாப்பு வழங்குவதைப் போல விவேகானந்தர் பெயரை விட்டு ஸ்டிக்கரை ஒட்டிக்கிட்டு விவேகானந்தர் பெயரை சொன்னால் இந்து என்றால் கரண்ட் வரும். எங்கேருந்து வரும் கரண்ட்? எங்கேருந்து வரும் கரண்ட்? மிக தெளிவாக இருக்க வேண்டும். தமிழர்கள் வணங்கும் தெய்வங்கள் இந்து மதம் என்பது ஒட்டுமொத்த இந்தியாவில் ஒன்று அனைத்து சாக்கடைகளும் ஒன்று சேர்ந்த இடத்தை தான் நம்ம இந்து மதம் என்கிறோம். தமிழர்களுடைய மதம் ஐவகை உட்பட்டது. ஐவகை ஆறு வகை கூட சிலர் சொல்கிறார்கள். சைவம், வைணவம், சாக்தம், குமாரகம் இதெல்லாம் இருக்கிறது. தமிழர்கள் மதம், தமிழர்கள் பண்பாடு என்பது வேறு.
6 மாத குழந்தையும் 60 வயது ஒரு முதிர்ந்த பெண்ணையும் அம்மா என்று அழைக்க சொல்ல வேண்டும். அதுதான் தமிழர் பண்பாடு. இது இந்து மதத்தில் கிடையாது. இந்து மதம் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் படிக்கின்ற சிவபுராணம் திருவாசகத்தை மேலோட்டமாக ஏற்றுக்கொண்டு உள்ளுக்குள்ளே வேறொரு சமூக தீவிரவாத அமைப்பை உள்ளே கொண்டு வந்து தமிழர்களையும் தமிழ் மொழியும் நசுக்க வேண்டும் என்கின்ற கொடிய மனம் படைத்த மிருகங்கள் உள்ளே புகுந்திருக்கிறது. அதற்கு நாம் பலிகடாகிவிடக்கூடாது. ஏன் இதற்கு என்னுடைய அனுபவ வார்த்தைகள் தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இது முன்னுரை மட்டும்தான். இன்னும் எந்தெந்த வகையில் நடக்கிறது. ஓர் துறவி என்பவன் பின்னால் வருகின்ற சில பதிவுகளில் வருகின்ற ஒரு சில துளியை உங்களுக்கு ஞாபகம் ஊட்டுகின்றேன். ஒருவன் ஒரு தகப்பனுக்கு மகன் சம்பாதித்து கொடுத்த சொத்தை எப்படி கொள்ளையடிப்பது, எப்படி அந்த சொத்தை அவனிடம் பிடுங்கி கொடுப்பது என்பதை அவர்களுக்கே உரிய சூழ்ச்சியால் ஒரு குடும்பத்தை அழித்து பர்சன்டேஜ் பணம் பெற்றுக்கொண்டு அதை குற்ற செயலை செய்கின்றது தான் இந்த விவேகானந்த சேவா சமிதி போன்ற குற்ற பின்னணி உள்ள மிகப்பெரிய கொடூர மாஃபியா கும்பல்கள் அரங்கேற்றுகிறார்கள். இன்னொரு தவறு நடக்கிறது என்னவென்று சொன்னால், தமிழர்கள் ஒரு 40-50 ஆண்டு காலமாக இந்த இறை நம்பிக்கை இல்லாதவர்களாகவும் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களாகவும் பெரியாரிஸ்டுகளாகவும் காட்டப்பட்டு ஒட்டுமொத்த தமிழர்களே நாத்திகர்களாகவும் ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துவது இந்த கும்பல், பாசிச கும்பல். இந்த பாசிச கும்பலுடைய இன்னொரு செயல்பாடு என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இவர்கள் தெலுங்கர்களையும் தெலுங்கு பேசுகின்றவர்களையும் சௌராஷ்டிரா மக்கள் அங்கிருந்து இங்கு வந்திருக்கிறார்கள் இல்லையா, அவர்களில் உள்ளவர்களையும் இவர்கள் பயன்படுத்துகிறார்கள். யாருக்கு? நம்மை அழிப்பதற்கு. இங்கேயே சில குற்ற பரம்பரைகள் இருக்கிறார்கள். பணத்திற்காக எதையும் செய்ய கொண்ட இந்த கும்பல். இந்த கும்பல்களும் என்ன செய்கிறது என்று சொன்னால், ஒவ்வொரு அண்ணன் தம்பிகளுக்குள் சண்டையை ஏற்படுத்தி அவர்களுடைய சொத்தை பிடுங்குவது, தமிழர்களுக்குள் தமிழர்களை அழிப்பதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளையும் இந்த விவேகானந்த சேவா சமிதி போன்ற மாஃபியா கும்பல் நடைமுறைப்படுத்துகிறது. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், நடைமுறைப்படுத்துகிறது. உங்கள் குடும்பத்திற்குள், உன் அண்ணன் தம்பிகளுக்குள், கணவன் மனைவிக்குள் உங்களுக்கு ஓட்டுநராக வைத்திருக்க யாராக இருந்தாலும் சொல்கிறேன், நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, நான் உலகில் வாழும் அனைத்து தமிழர்களும் கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள், ஆமாம், குறிப்பாக உங்கள் வீட்டு ஓட்டுநர்கள் பண்பாடு அடைந்த, பண்பாட்டில் சிறந்த குடும்பங்கள் உங்கள் குடும்ப பிரச்சனைகளை வாகனங்களில் செல்லும் பொழுது பேச மாட்டார்கள். நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் ஒரு சிலர் அது புரியாமல் உங்கள் வாகன ஓட்டி டிரைவரை வைத்துக்கொண்டு உங்கள் குடும்ப பிரச்சனைகளை அவனிடம் சொல்லும் பொழுது அவன் எந்த இடத்தில் வந்திருக்கிறான் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். அவன் எந்த குடியில் பிறந்தான், அவன் குடி பண்பு என்ன, ஒற்றுமை செய்பவனா, நமக்குள் சண்டையை விட்டு போனா, சிந்தித்து செயலாற்ற வேண்டும். அண்ணன் தம்பிகளுக்குள் சண்டையை மூட்டி விட்டு சொத்து பிரச்சனையை உண்டு பண்ணி குடும்பத்தை நடுத்தெருவுக்கு கொண்டு வந்து விடுவார்கள். மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். இந்த இடத்தில் எனக்கு கண்களில் கண்ணீர் வருகிறது என்று சொன்னால்.